Welcome to Safa Properties.
அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் பாபா நகரில் நாம் இருக்கின்றோம். Saint John's Matriculation Higher Secondary School எதிரில் நாம் இருக்கின்றோம். இங்கிருந்து மிக மிக அருகில் அப்பார்ட்மெண்ட்ஸ் ஃபார் சேல். வாடிக்கையாளர், இங்கிருந்து மிக மிக அருகில் new apartments for sale, stilt car parking, 3 floors, 8 flats available. ஒரே ஒரு flat, 2 bedroom hall kitchen, third floor, east facing, 892 square feet. Per square feet 7500 ரூபாய். இங்கிருந்து மிக மிக அருகில் நமது அப்பார்ட்மெண்ட், அதுவும் ரெடி டு ஆக்குபை அப்பார்ட்மெண்ட். வாடிக்கையாளர்களே வாங்க, நம்ம அருமையான புது அப்பார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் பாபா நகர், செந்தில் நகர் சீனிலிருந்து மிக அருகில் உள்ள பாபா நகரில் இந்த apartments for sale, stilt ground floor முழுவதும் கார் பார்க்கிங். மொத்தம் 8 ஃப்ளாட்ஸ்கள். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் 2, செகண்ட் ஃப்ளோரில் 3 ஃப்ளாட்டுகள், தேர்ட் ஃப்ளோரில் 3 ஃப்ளாட்டுகள். மொத்தம் 8 ஃப்ளாட்ஸ்கள் அவைலபிள். ஒரே ஒரு ஃப்ளாட் தேர்ட் ஃப்ளோரில் 892 square feet, 892 square feet, 2 bedroom hall kitchen, east facing, ready to occupy. அதிகமான வீடுகள் குடி வந்து விட்டார்கள். இந்த ஃப்ளாட் மட்டும் விற்பனைக்கு உள்ளது. ஒரே ஒரு ஃப்ளாட் மட்டும்தான் விற்பனைக்கு உள்ளது. மற்றெல்லாம் புக் செய்து குடி வந்து விட்டார்கள். கார் மொத்தம் 4 கார்களே பார்க்கிங்கில் உள்ளது. பைக் பார்க்கிங் அனைத்தும் உள்ளன. நம்ம வாங்கக்கூடிய ஃப்ளாட்டுக்கும் கார் பார்க்கிங் உள்ளது. லிஃப்ட்டு, ஜான்சன் லிஃப்ட், லிஃப்ட் அனைத்தும் ஒர்க்கிங்லேயே உள்ளது. வாடிக்கையாளர்களே வாங்க, மேலே உள்ள அப்பார்ட்மெண்ட்டை பார்க்கலாம்.
அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, மூணாவது ஃப்ளோரில், தேர்ட் ஃப்ளோரில் லிஃப்ட் அருகில் இந்த flat sale. 2 bedroom hall kitchen. மொத்தம் இந்த ஃப்ளோரில் 3 வீடுகள். இந்த flat 2 bedroom hall kitchen, third floor, east facing. இந்த flat east facing. Hall, balcony. Hall பெரிய ஹால். டைல்ஸ்லாம் 2x4 tiles ஒட்டப்பட்டுள்ளது. டைனிங் ஹால் கொடுத்துள்ளார்கள். Dining hall, kitchen. Kitchen. First bedroom things இருப்பதால் லாக் செய்துள்ளார்கள். நேரடியாக வரும்போது திறந்து காமிக்கப்படும். செகண்ட் பெட்ரூம் பெரிய பெட்ரூம் வித் அட்டாச் பாத்ரூம். இந்த ஃப்ளாட் ஸ்டில்ட் கார் பார்க்கிங். மொத்தம் 8 வீடுகள் உள்ளன. தேர்ட் ஃப்ளோரில் இந்த flat east facing, 2 bedroom hall kitchen, ready to occupy. Per square feet 7500 ரூபாய், அதர் சார்ஜஸ் எக்ஸ்ட்ரா. அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.